வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழகத்துல இப்ப ரொம்பவே வந்து பரவலாக இந்த மும்மொழி கொள்கை விவாதம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில வந்துட்டு get out Modi, get out Stalin அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக்கும் வந்துட்டு பரவலாக பகிரப்பட்டு இருக்கு. இதற்கு காரணம் அப்படின்றது இந்த மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது குறித்து இந்த ஒரு காணொலியில பார்க்கலாம். முதல்ல உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். இப்ப இருக்கக்கூடிய தமிழகத்துல இந்த மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு விஷயம் வேணுமா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை நீங்க ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா? ஒருவேளை ஆதரிச்சீங்க அப்படின்னா அதற்கான காரணம் என்ன?
மும்மொழி கொள்கை அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒண்ணுதான். தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்கு, அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாகவும் போயிட்டு இருக்கு. 1968ல இருந்து இங்க இருமொழி கொள்கை இருக்கு, அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. தமிழ், ஆங்கிலம் அதே நடைமுறை வந்து போதுமானது. மும்மொழி கொள்கை தேவையில்லை. ஒரு ரெண்டு காரணங்கள் மட்டும் நான் அதுக்கு வந்து சொல்றேன். முதல்ல வந்து நான் படிக்கக்கூடிய காலகட்டத்தில், நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஆங்கிலம், நான் தமிழ் வழியில படித்தவன், ஆங்கிலம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பேர்டனாக இருக்கும். அந்த ஆங்கிலத்தில் பாஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய பேர்டனாக இருக்கும். ஆங்கிலத்தில் பாஸ் பண்ண முடியல அப்படின்ட்டு ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ் ஆனவங்களாம் அதிகம். ஸோ ஒரு மொழி, ரெண்டாவதாக ஒரு மொழி இருக்கும்போதே ட்ராப் அவுட்ஸ் அப்படின்றது அதிகம் அப்படின்னும் போது, மும்மொழியாக இருக்கும்போது இன்னும் ட்ராப் அவுட்ஸ் வந்து அதிகமாக ஆகும். ஸோ அதனால் அதை ஒரு காரணமாக நான் வந்து சொல்கிறேன்.
இது மாணவர்களுக்கு வந்து நிறைய நெருக்கடி கொடுக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
நிறைய நெருக்கடிகள், பேர்டனை கொடுக்கும், அது ஒரு சுமையாகும். ஒரு மொழி தெரியல அப்படின்றது நாலேஜ்லாம் பேசுவாங்க. ஸோ அதனால் அது நிறைய இது கொடுக்கும்.
கண்டிப்பா.
ப்ளஸ் 10th 12th இப்போ ஃபெயில் ஆனால் கூட நிறைய மாணவர்கள் சூசைட் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது. ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ் ஆகும், இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ அதனால் அது தேவையில்லை அப்படின்றத சொல்கிறேன். இன்னொன்று வந்து மூன்றாவதாக ஒரு மொழி அப்படி இல்லைன்னா இந்தியா முழுக்க ஒரு மொழி அப்படி வந்துச்சு அப்படின்னா அந்த மொழி ஆளுமை நம் மீது வந்து ஆளுமை செய்வதாக ஆகிடும். அதாவது நான் என்ன மாதிரியாக சொல்ல வரேன் அப்படின்னா, இந்தியா முழுக்க ஒரு மொழி ஒரு தலைமுறைக்கு மேலே படிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த மொழி அலுவல் மொழியாகும். நீங்கள் தான் எல்லாரும் படிச்சிட்டீங்களே அப்படின்ட்டு எல்லா போக்குவரத்தும், அதாவது கடிதம் சார்ந்த போக்குவரத்து எல்லாமே ஹிந்தியில மாற்றப்படும், தேர்வுகள் எல்லாமே ஹிந்தியில எழுதுற மாதிரி ஆயிடும், அது நம் மீது திணிக்கப்படும் அப்படின்னு சொல்றேன். ஸோ இந்த ரெண்டு காரணங்களுக்காக தமிழகத்துல இருமொழி கொள்கையை நான் போதும் அப்படின்னு சொல்றேன்.
அடுத்ததாக உங்ககிட்ட இப்ப get out Modi, get out Stalin அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
புரியுது.
இதற்கு ஆதாயமாக இருக்கக்கூடியது இந்த மும்மொழி கொள்கை தான்.
இல்ல, இந்த அதுக்கெல்லாம் மூல காரணம் மும்மொழி கொள்கை தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த விஷயத்துக்கு இந்த கெட் அவுட் மோடியா இருக்கட்டும், கோ பேக் மோடியா இருக்கட்டும், இல்லை கெட் அவுட் கெட் பேக் மோடியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நாடகம் ஆடுறாங்களோன்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சொல்றது போல இருமொழி கொள்கை வந்து இந்த இடத்துல சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்றாரு. இன்னைக்கு நாள்ல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்ற ஒரு கேள்வி நமக்கு எழுது. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் வேணும், தமிழ் மீடியம் வேணும்னு படிக்கிற பசங்க 2 பேர் 3 பேர் இருக்காங்கன்னா, அவங்க கிட்ட போய் டீச்சர்ஸ் அப்ரோச் பண்றாங்க. என்ன அப்ரோச் பண்றாங்கன்னா, 3 பேருக்கு தனியா பாடம் எடுக்க முடியாது, நீங்க ஆங்கிலம் வழி கல்வி கத்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள கட்டாயப்படுத்துறாங்க. இது எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, 6வது 7வது படிக்கிறப்போ தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை சக்சஸ்ஃபுல்லா நடந்துட்டு இருக்குன்னு சொல்ற இடத்துல நடக்குது. இதே அண்ணாமலை ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. 2வது படிக்கிற ஒரு மாணவன் வந்து அந்த 2வது பாடத்துல இருக்கிற தமிழ் புத்தகத்தை படிக்கிறப்போ 85 விழுக்காடு படிக்க தெரியல. 3வது படிக்கிறவன் அதே 2வது பாடத்தை படிக்கிறப்போ 66 விழுக்காடு படிக்க தெரியல. அப்படி 5வது படிக்கிற வரைக்கும் நம்ம அந்த 2வது படிக்கிற பாட புத்தகத்துல இருக்கிற தமிழ் அந்த செய்யுளியே 22 விழுக்காடு படிக்க தெரியல. இப்ப வரைக்கும் தமிழ் பாட புத்தகத்துல தமிழ் எழுத படிக்க எத்தனை மாணவர்களுக்கு தெரியும் நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
தெரியல. அப்ப இருமொழி கொள்கையே ஃபெயிலியர் மாடல். உங்களுக்கு தெரியுதுல, இருமொழி கொள்கை ஃபெயிலியர். அதே போல மும்மொழி கொள்கை வந்தா இப்ப இந்த 22% 5வது படிக்கிறோம் பாருங்க, அதுவுமே இருக்காதுன்றதான் நம்மளுடைய வாதமா இருக்கு, மக்களுடைய வாதமாவும் அதுதான் இருக்கு. இப்போ அண்ணா சொல்றப்போ இங்கிலீஷ் எங்களுக்கு வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு சப்ஜெக்டா இருந்தது, அதுல நாங்க வந்து நிறைய பேர் ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருந்துன்னு சொல்றாங்க. இப்ப தமிழ் ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்பு உருவாகிடுச்சு. இவரோட காலகட்டத்துல இங்கிலீஷ் ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருந்த நிலை போய் இப்ப தமிழ் ஃபெயில் ஆகிற ஒரு காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு நீங்க இவங்க இருமொழி கொள்கை நம்மளும் ஏத்துக்கிறோம். இருமொழி கொள்கை தமிழ்நாட்டுல ஒரு 60 வருஷமா நம்ம படிச்சு வந்துட்டோம். இருமொழி கொள்கை தான் தேவை. ஆனா என்ன தேவைன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் வழியே கல்வியை வந்து மேம்படுத்தணும், தமிழ் வழியே கல்வியை வந்து தரப்படுத்தணும். தரப்படுத்தாம நீங்க வந்து திரும்ப திரும்ப இருமொழி கொள்கையை நாங்க சாத்தியப்படுத்தோம்னா இங்கே இருமொழி கொள்கையால தமிழ் வளர்ந்துதா வாழ்ந்துதா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழுது. இப்ப தமிழ் வளர்ந்துதா வாழ்ந்துதா? தமிழ் வீழ்ந்ததே தவிர தமிழ் வளரல, வாழல. நீங்க ரோட்ல இறங்கி பாத்தீங்கன்னா எந்த போர்ட்லயுமே தமிழ் இருக்காது. நீங்க இதை இவர் சொன்னாரு அவர் சொன்னாருன்னு எடுத்துக்கிட்டாலுமே அதுதான் யதார்த்த உண்மை. அப்ப தமிழ் வளரல, ஆங்கிலம் வளர்ந்துருச்சு. ஆங்கிலம் நம்ம பேசுறோம், இன்னும் கூடுதலா போய் ஆங்கிலமும் தமிழும் கலந்து இங்க நம்ம வந்து ஒரு தமிங்கில மொழி பேசிட்டு இருக்கோம். யாராவது சுத்த தமிழ் பேசுறோமா? இல்ல சுத்த தமிழ் பேசுறவங்கள நம்ம மதிக்கிறோமா? மதிக்கிறது இல்லை, எதுவுமே பண்றது இல்லை. அப்போ தமிழுக்கு தரப்படுத்தின ஒரு இருமொழி கொள்கை தேவைப்படுது, மேம்படுத்தின இருமொழி கொள்கை தேவைப்படுது.
அது எப்படி நீங்க வந்து
இருமொழி கொள்கையே மேம்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குன்னு நம்ம சொல்றோம். இன்னொன்னு, இப்ப நான் வந்து இவங்க எல்லாம் சொல்றாங்களே, அண்ணாமலை எல்லாம் சொல்றாரு, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல அவங்க படிக்கிறாங்க இவங்க படிக்கிறாங்க, அதுல இருமொழி கொள்கை இல்லையா மும்மொழி கொள்கை இல்லையா அதெல்லாம் பேசுறாங்கல்ல. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ நான் வந்து விஜய் போல ஒரு செலிபிரிட்டின்னு வச்சுங்களேன், அவரு தன்னுடைய மகனை வந்து தமிழ் வழியே சுத்த தமிழ் வழியே தமிழ் கல்வி கற்கணும்னு நினைக்கிறாரு. எங்க படிக்க வைப்பாரு நீங்க நினைக்கிறீங்க? எங்க படிக்க வைப்பாரு?
அரசு பள்ளிக்கூடங்கள்ல தான் படிக்க வைக்கணும்.
அரசு பள்ளிக்கூடம். அரசு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா இருக்கா?
ம்.
பள்ளிக்கூடமா இருக்கா? இல்ல. எப்படி இருக்கு அரசு பள்ளிக்கூடம்? பாத்ரூம் போறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லாத அளவுக்கு தான் இங்க இருமொழி கொள்கை செயல்படுத்தப்பட்டிருக்கு.
வெறுமனே மொழி கொள்கையில மட்டுமே நீங்க வந்து சாதிச்சது ஒண்ணுமே கிடையாது. இங்க கல்வியிலையும் பாடத்திலையும் வந்து மக்கள் எப்படி போய் படிக்கிறாங்க, மாணவர்கள் எப்படி போய் படிக்கிறாங்க, அந்த இடத்த நீங்க தரப்படுத்தினாதான் இத்தகைய ஆட்கள்லாம் போய் தமிழ் வழியே கல்வி படிக்க முடியும். இன்னொன்னு, தனியா
இப்ப அரசு பள்ளிக்கூடங்கள் வந்துட்டு சரியா பராமரிக்கப்படல, அங்க வந்து பாடங்கள் ஒழுங்குமுறையா சொல்லிக் கொடுக்கல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் சிபிஎஸ்சில படிக்க வைக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
சிபிஎஸ்சில படிக்க வைக்கிறாங்க. அவன் என்ன பண்றான்? யார் வச்சிருக்கா? கேந்திர வித்யாலயா யார் வச்சிருக்கா? பாஜக வச்சிருக்கான். திமுகவே சிபிஎஸ்சி ஸ்கூல் வச்சிருக்கு. அவனுமே இன்னொரு மொழி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறான். அப்ப ஆட் பண்றப்ப அவனுக்கு டிஃபால்ட்டா கிடைக்குதுங்க. இவன் போய் பொம்படியா போயிட்டு எனக்கு நீங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு யாரும் கேட்கல. விஜய் அவர்களா இருக்கட்டும், இல்ல வேற யாரா வேணா இருக்கட்டும், எந்த தலைவர்களா வேணா இருக்கட்டுமே, என் பையன் வந்து இந்தியோ தெலுங்கோ மலையாளமோ சமஸ்கிருதமோ பிரெஞ்சோ படிக்கணும்னு சொல்லிட்டு கேட்கறாங்களா? கேட்கறது இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க? என் பையன் ஒரு நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல படிக்கணும். அப்போ டிஃபால்ட்டா ஒரு மொழி உள்ள வருது, அந்த மொழியை படிக்கிறாங்களே தவிர என் புள்ள மட்டும் ஹிந்தி படிக்கணும்னு யாருமே விரும்பல. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல மக்கள் என்ன படிக்கிறாங்களோ அதுதான் நான் படிக்கணும். ஆனா நான் படிக்கிறதுக்கான ஸ்கூல் இங்க இருக்கா? பாத்ரூம் போறதுக்கு கூட ஃபெசிலிட்டிஸ் இல்லாத ஸ்கூல் தானே இங்க இருக்கு.
அது யாரோட தவறு? இப்ப இருக்கக்கூடிய அரசு தானே அதை வந்து நடைமுறைப்படுத்தணும்.
அதைத்தான் சொல்ற, இருமொழி கொள்கை இங்கே ஃபுல் ஃபிளெஜ்டா இருக்கு, நாங்க இருமொழி கொள்கை எங்களுக்கு திருப்தியா இருக்குன்னு பேசுற திமுக இருமொழி கொள்கையில மட்டும் நீங்க உறுதியா இருக்கக்கூடாது. மக்களுக்கு நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய ஸ்கூல் தரணும், நல்ல தரமான வாத்தியார்கள் தரணும். அதே போல 2 பேர் 3 பேர் தான் இருக்கிறாங்க, நீங்க மாறிடுங்க, இங்கிலீஷ்க்கு மாறிடுங்க அப்படின்னு சொல்றீங்களா? அப்படி மாத்தக்கூடாது. 2 பேர் 3 பேர் படிச்சாலும் தமிழ் வழியே படிக்கிறான்னு சொல்லிட்டு அன்னைக்கு கருணாநிதி சொன்னார்ல, யார் வந்து தான் பிறந்த குழந்தைக்கு தமிழ் மொழியில பேர் வைக்கிறானோ அவனுக்கு நான் ஒரு மோதிரம் போட்டு விடுவேன்னு கருணாநிதி சொன்னார்ல. நீங்க என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? தமிழ் வழியே 2 பேர் 3 பேர் படிக்கிறான்னா அவனுக்கு பாடம் எடுங்க. அதுக்கு தாங்க இங்க இருக்கு. அதுதான் இருமொழி கொள்கை. 2 பேர் 3 பேர் இருந்தாலும் பாடம் எடுக்க வேண்டியதான் இருமொழி கொள்கை. அப்ப இருமொழி கொள்கை தோத்துருச்சு. மும்மொழி கொள்கை இந்த நாட்டுக்கு தேவையா? இப்ப இந்த நாட்டுக்கு தேவையா? இருமொழி கொள்கையை சாத்தியப்படுத்த முடியாத ஒரு நாடு தமிழ்நாடு. இதுல மும்மொழியில நீ ஒரு கொள்கையை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒண்ணுமே பண்ண போறது இல்லை. அப்போ இவன் எப்படி எடுத்துட்டு வருவான் மும்மொழியில? இன்னைக்கு சொல்றான் பாத்தீங்களா, மும்மொழினா அது ஹிந்தி கிடையாதுங்க, அதை வந்து ஏதாவது ஒரு விருப்ப பாடம் வச்சுக்கலாம் அப்படின்றாங்களா. அந்த விருப்ப பாடத்துல பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் யார் யார் வருவா? இப்ப நான் வந்து தெலுங்கு கத்துக்கணுங்க, நான் வந்து ஒரு ஆந்திரால இருந்து நான் வந்துட்டேன், நான் வந்து இங்கே ஒரு 50 ஆண்டுகளா வாழறேன், என்னுடைய பையனுக்கு நான் தெலுங்கு கத்துக் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். மும்மொழி கொள்கையில எனக்கு விருப்ப பாடம் தெலுங்கு நான் கத்துக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆசிரியர் எங்க இருக்கான்? தெலுங்கு படிச்ச ஆசிரியர் இங்க இருக்க தமிழ்நாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த 90 விழுக்காடு தெலுங்கர்களுக்கு தெலுங்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது. சவால் விட்டு சொல்றேன், யாரையாவது சொல்ல சொல்லுங்க, படிக்க தெரியாது, எழுத தெரியாது, பேச தெரியும், அவ்வளவுதான். அப்போ அவனுக்கு தெலுங்கு தெரியாது. ஆந்திரால இருந்து நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா? ஆந்திரால இருந்து கூட்டு வருவீங்களா? தெலுங்கு வாத்தியார்களை கூட்டு வருவீங்களா? கூட்டு வர முடியாது. அப்போ டிஃபால்ட்டா என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள் இந்தி நடத்துறாங்கல்ல, அவங்கள கூட்டு வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, டிஃபால்ட்டா ஹிந்திக்கு ஒரு மும்மொழி கொள்கைக்கு ஒரு ஆசிரியர் இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நான் போயிட்டு எனக்கு தெலுங்கு வேணும்னு கேட்டா இவன் என்ன சொல்றான்னா, தெலுங்கு ஆசிரியர் இங்க இல்ல, தெலுங்கு ஆசிரியர் எந்த ஸ்கூல்ல இருக்கிறாங்களோ அந்த ஸ்கூல்ல போய் நீ படின்னு சொல்லுவான். அந்த ஸ்கூலுக்கு நான் போனா என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்கூல்லையும் அதே நடக்கும். அப்போ டிஃபால்ட்டா இங்க ஹிந்தி தான் மெஜாரிட்டி. 60 பேர்ல எத்தனை பேர் ஹிந்தி படிக்க போறோம்னு கை தூக்குறோம்னா 30-40 பேர் கை தூக்குவான். 30-40 பேர் என்ன சொல்றானோ அதை தான் செய்வாங்க. அப்போ 30-40 பேர் ஹிந்தி சொல்லிட்டாங்கன்னா ஹிந்தி தான் இங்க நடக்கும். மறைமுகமாக இந்தி திணிப்பை இந்த நாட்டுல வந்து மோடி அவர்களும் பாஜகவும் திணிச்சிட்டு இருக்கு. நேர்முகமா காங்கிரஸ் திணிச்சது. அதாவது ஹிந்தி தான் மூணாவது மொழியா படிக்கணும்னு சொல்லிச்சு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் கொண்டு வந்த ஹிந்தி திணிப்புக்கும் மும்மொழி கொள்கைக்கும் நாங்க எடுத்துட்டு வந்த மும்மொழி கொள்கைக்கும் வேறுபாடு வேற வேற, இது ரெண்டுமே அப்படின்றாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான் நம்ம சொல்றோம். மும்மொழி கொள்கை இங்கே தேவையில்லை. அதே போல இருமொழி கொள்கை சாத்தியப்படவில்லை. இருமொழி கொள்கை ஒரு ஃபெயிலியர் மாடல். இருமொழி கொள்கையை மேம்படுத்த வேண்டும், தமிழை வந்து மேம்படுத்தணும், தமிழ் மொழியை வளர்க்கணும்னு நம்ம பேசுறோம்.
இப்ப அதே போல நீங்க வந்து இந்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா பாஜக வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூன்றாவதா ஒரு கல்வி முறை நாங்க வந்து கொண்டு வரோம், மூன்றாவதா ஒரு மொழியை நீங்க கத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்றாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ எந்த பேஸ்ல அவங்க வந்து திணிக்கிறாங்க, இந்தி திணிப்பு முறை தமிழகத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க கன்வே பண்றீங்க?
அதுதான் நான் சொல்லிட்டோம்ல. மூன்றாவதா ஒரு ஆசிரியர் தெலுங்குக்கு, மலையாளத்துக்கு, கன்னடத்துக்கு எனக்கு வேணும்.
ம்
எங்கிருந்து கூப்பிட்டு வருவீங்க? எங்கிருந்து கூப்பிட்டு வருவீங்க? எக்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
ம்
எக்ஸ்போர்ட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கான எக்ஸ்பென்சிவ் என்ன? அவங்களுக்கு இங்க வீடு கொடுப்பீங்களா? அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பீங்களா?
இந்த அளவுக்கு அவங்க சொல்றாங்க அப்படின்னா அதற்கான நடவடிக்கைகள் எடுக்காம இருக்க போறாங்களா?
ஆமாங்க, ஒரு நீங்க அரசாங்கம் ஒரு திட்டம் போடுறீங்கன்னா அதுக்கான எல்லா வேலைகளும் நீங்க செய்யணுங்க.
ம்.
எதுவுமே செய்யாம நாங்க வந்து ஒருத்தரை நீங்க எக்ஸ்போர்ட் பண்றீங்கன்னு வச்சுங்களேன், இங்க இருக்கக்கூடிய அரசு வாத்தியார்களுக்கு, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு, இல்ல நீங்க முழு நேர ஆசிரியர்களுக்கு எத்தனை பேருக்கு ஓய்வூதியம் கொடுத்துட்டாங்க, எத்தனை பேருக்கு சம்பளம் கொடுத்துட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? 6 மாசத்துக்கு ஒரு தடவை ஆசிரியர்கள் ரோட்ல இறங்கி போராடுறதை நீங்க பார்த்துருப்பீங்களா? இங்க இருக்கிற ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலங்க தமிழ்நாடு அரசால.
இப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு இருமொழி கொள்கை வந்து சாத்தியம் இல்லை, அதுவே இங்க வந்து ஒழுங்குபட நடக்கல அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு விடயத்துக்கு நீங்க என்ன தரப்பு?
இல்ல, தம்பி சொன்னதுல மும்மொழி கொள்கை பத்தி அவர் சொன்னதுல எனக்கு உடன்பாடு. ஆனா இருமொழி கொள்கை பத்தி அவர் நிறைய குற்றச்சாட்டுகளா முன் வச்சிருக்கிறார். அதுல 2வது படிக்கிறவங்களுக்கே தமிழ் படிக்க தெரியல, 3வது படிக்கிறவங்களுக்கு, 5வது படிக்கிறவங்களுக்கு தமிழ் படிக்க தெரியல அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வைக்கிறார். அது சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் இருக்குல்ல, அதுல படிக்கிற மாணவர்களுக்காக இருக்கும். அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குமா அப்படின்றது தெரியல. இன்னொன்று வந்து 1வது 2வது படிக்கும் போதெல்லாம் அந்த அளவுக்கு படிக்கிற இது வருமா அப்படின்றது தெரியல.
ஆமா,
ஒரு 6வது 7வது போகும்போது அதை வந்து மேக்கப் பண்ணிப்பாங்க. இன்னொன்று வந்து அரசு பள்ளிகளை ஒருத்தர் 2 பேர் இருந்தால் தமிழ் வழியில இல்லை ஆங்கில பள்ளிகளை மாத்துறதா அவர் வந்து குற்றம் சாட்டு சொல்றாரு. அந்த மாதிரி எங்கே நடந்ததுன்னு எனக்கு தெரியல.
தம்பி அதை விளக்குனா கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்தது வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை அவர் வந்து முன்வைக்கிறார். இருமொழி கொள்கையை இங்கே ஃபெயிலியரான கொள்கை அப்படின்லாம் சொல்கிறார். இருமொழி கொள்கை இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு. 50 ஆண்டுகளாக போயிட்டு இருக்கு. நிறைய மாணவர்கள் தமிழ்லேயும் அவங்க வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதாவது ஆங்கிலத்தில் இன்னும் மேம்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் கூட கல்லூரி படிக்கும்போது அதை மேக்கப் பண்ணிடுறாங்க. ஸோ இருமொழி கொள்கை அப்படின்றது இங்கே வந்து ரொம்ப
இல்ல அவரு சொல்றாரு ஒரு வகுப்பறையில 3 பேர் தான் வந்து தமிழ் படிக்கிறாங்க, மத்தவங்களுக்கு அது தெரியல அப்படின்னும் பொழுது அந்த 3 பேத்துக்கு மட்டும், அந்த 3 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் நாங்க எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்னு சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாரு.
இல்லை அது அங்கே எங்கன்னா ஒரு இடத்துல நடக்கிற பிரச்சனையை தூக்கிட்டு வந்து பூதாகரமாக பேசுறது தான் இவங்களுடைய வேலையாகவே இருக்குது. நிறைய இடங்கள்ல தமிழ் வழியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறாங்க. அரசு பள்ளிகள் தரமாக இயங்கிட்டு இருக்கு. நான் 1வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழ் வழியில் அரசு பள்ளியில தான் படித்தேன். நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். அரசு பள்ளிகள் தரமானதாக தான் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் பள்ளி கல்லூரிகள் கட்டமைப்பும் சரி, மருத்துவ கட்டமைப்பும் சரி ரொம்ப சிறப்பாக இருப்பது தமிழ்நாட்டு.
நீங்க எப்படிங்க தரமானதா தான் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க? நிறைய பள்ளிக்கூடங்கள்ல அந்த கட்டிடமே இல்ல, மரத்துக்கடியில மரத்தோட நிழல்ல தான் படிச்சுட்டு இருக்காங்க.
எங்கேயாவது ஒன்று இருக்கிறதெல்லாமா பேசிட்டு இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் எவ்வளவோ ஸ்கூல் இருக்கு. அரசு பள்ளிகள்னு எடுத்துக்கிட்டா தொடக்க பள்ளிகள் இருக்கு, அதுக்கப்புறமாக நடுநிலை பள்ளி இருக்கு, உயர்நிலை பள்ளி இருக்கு, மேல்நிலை பள்ளி இருக்கு. நான் எல்லா வகையான பள்ளியிலையும் படிச்சிருக்கிறேன்.
இப்ப சிறப்பா செயல்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா?
இன்னும் மேம்படுத்தணும்னு சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை, அது மேம்படுத்துவாங்க. ஆனா எதுவுமே இல்லை, இங்க எதுவுமே சரியில்லைன்னு சொல்றது தான். நீங்க மற்ற மாநிலங்கள்ல ஒப்பிடும்போது தமிழகத்துல ரொம்ப சிறப்பாகவே இருக்க தான் செய்யுது. அதே போல கட்டமைப்புகளும் இருக்கு, ஆசிரியர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அவர் சொல்ற குற்றச்சாட்டுகள்லாம் வந்து சும்மா வாதத்துக்கு வேணா சரியா இருக்குமே கண்டி, மற்றபடி அதில் வந்து பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து நீங்க வட மாநிலங்கள்ல எடுத்துக்கங்க. வட மாநிலங்கள்ல எத்தனை பேருக்கு இங்கிலீஷ் தெரியும்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே தெரியாது. மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு இங்கிலீஷ் தெரியாது. கேரளால எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு ஆங்கிலம் தெரியாது. ஆங்கிலம் கலந்த வார்த்தைகளை பேசினாலே கேரளா மக்களுக்கு கோபம் வரும். ஆனா இங்க நம்ம எதை நான் அதை குறிப்பிட்டு சொல்றோம்னா, நம்ம பேசுறப்போ ஆங்கிலம் கலக்காம நம்மளால பேச முடியுமா?
முடியும்.
முடியாது. அதே போல அண்ணன் சொல்ற மாதிரி 3 பேர் 4 பேர் சேர்ந்து ஒரு தமிழ் வழியே கல்வின்னு கேட்கிறப்போ 40 பேர் வந்து ஒரு கிளாஸ்ல இங்கிலீஷ் வழியா படிக்கிறாங்க. 3 பேர் 4 பேர் மட்டும் தனியா ஒரு ஆசிரியர் போட்டு எங்களால பாடம் எடுக்க முடியல, நீங்க மாறிடுங்கன்னு சொல்றது, நான் இவங்க வந்து அந்த இருமொழி கொள்கையில மாறுபட்டு இவங்க ஆங்கிலம் தான் படிக்க வைக்கணும்னு திணிக்கிறாங்கன்னு நான் சொல்லல. அந்த இடத்துல டீச்சர் போட்டு வேலை செய்ய வைக்கிறதுக்கு போதிய நிதி இல்லை எங்களுக்கு. அதனால அந்த டீச்சரை ஸ்கிப் பண்ணிட்டு அந்த டீச்சரை வேற ஏதாவது பாடம் எடுக்க அனுப்பிடலாம் அப்படி சொல்றாங்கல்ல, அந்த அந்த டெக்னிக்கல் டேர்ம்ல தான் நான் சொல்றேன். இந்த இடத்துல இருமொழி கொள்கை ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல கழிவறை போற இடத்துல சுத்தம் இல்லை, கழிவறை போறதுக்கான சரியான ஃபெசிலிட்டிஸ் இல்லை, இந்த இடத்துல இருமொழி கொள்கை ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம்.
அது ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மாவட்டத்துல நடந்த சம்பவம், அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இப்படிதான் இருக்கு அப்படின்றத திணிக்காதீங்க.
தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடம் நல்லா இருக்குங்களா? சுத்தமா இருக்குங்களா? 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குங்களா?
நீங்க நீங்க
இல்ல இல்ல. அப்ப நம்ம எப்படி அதை எடுத்துக்கலாம்னா, பள்ளிக்கூடங்கள் பள்ளிக்கூடங்களா இல்லை, பள்ளிக்கூடங்கள் வந்து ஒரு பொழுதுபோக்கு இடமாக இங்க மாற்றப்பட்டிருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். எங்க இப்போ நீங்க அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கா ஏறி இருக்கா? குறைஞ்சிருக்கு. காரணம் என்ன? அரசு பள்ளிக்கூடங்கள் தரமா இல்லை, ஏறி இருக்குன்னு தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு ஸ்கூல்ல சொல்ல சொல்லுங்க.
ஆனா நீங்க இந்த ஒரு குற்றச்சாட்டை சொன்னீங்க அப்படின்னா அவங்க மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும் பொழுது தமிழகம் வந்து நல்லா தான் செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
மற்ற மாநிலங்களும் தமிழ்நாடும் ஒண்ணுன்னு நீங்க சொல்றீங்களா?
ஒரு வளர்ச்சின்றது மத்தத ஒப்புமைப்படுத்தி தானே பார்ப்பாங்க.
எப்பவுமே நீங்க ஏங்க மற்ற மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு கல்விக்கு எல்லாத்துக்கும் வந்து நிக்கிறாங்கல்ல. ஏன் நிக்கிறாங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய முதன்மை மாநிலங்களா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஒண்ணு தமிழ்நாடு.
இப்ப இவரே ஒத்துக்கிறாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய முதன்மையான மாநிலங்கள்ல ஒண்ணு தமிழ்நாடு.
தமிழ்நாடு இப்ப
அப்ப அது யாரால வந்தது?
இல்லைங்க, இவங்க சொல்ற மாதிரி திராவிட இயக்கம் 60 ஆண்டு காலத்துல இல்ல, அதுக்கு முன்னாடியே சீரும் செழிப்புமா வாழ்ந்த இனம் தமிழ் இனம். அப்படி வாழ்ந்த இடத்துலதான் பொருளாதார ரீதியா மக்கள் வந்து மேம்பட்டு இருந்தாங்க. அந்த மக்களை திராவிட இயக்கங்களோ இருக்கட்டும் காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும் ஓரளவுக்கு சைன் பண்ணாங்களே தவிர ஒட்டுமொத்தமா இவங்க தான் ஃபீட் பண்ணாங்கன்றதை நம்ம ஒத்துக்க முடியாது. ஆனா நீங்க வட மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க, அப்பத்துல இருந்தே அவங்க அப்படிதான் இருக்காங்க. அதனால அவங்க இங்க தேடி வராங்க. நீங்க எப்பவுமே வந்து வட
வட மாநிலங்கள்.
மாநிலங்கள்ல நீங்க வந்து 100 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை ஸ்கூல் இருக்கும், 100 கிலோமீட்டர் தான் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு இருக்கா? அப்படி இல்ல. தமிழ்நாடு ஒரு மேம்பட்ட ஒரு மாநிலமா மாறிடுச்சு. இந்தியாவிலே ஒரு மேம்பட்ட மாநிலமா மாறிடுச்சு. அப்ப அந்த மாநிலத்தை நீங்க எதோட ஒப்பிடணும்? அங்க ஒப்பிடுங்க. அதை விட்டுட்டு தமிழ்நாடு நீங்க வட மாநிலங்களை பாருங்க, வட மாநிலங்களை பாருங்க, இதெல்லாம் வந்து சரியான வாதம் இல்லை. இன்னொன்னு, மும்மொழி கொள்கையை நம்ம எப்பவுமே ஆதரிக்கிற மும்மொழி கொள்கை இங்க வர்றது எதுக்காகன்றதுன்னா, வட இந்தியர்கள் இங்க வந்து வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக பயன்படுத்தப்படுமே ஒழிய தமிழ்நாட்டு மக்களுக்கு மும்மொழி கொள்கையா எந்தவித லாபமே இல்லை. நான் சொல்றேன், புரியுதுங்களா? அதே போல திமுக இருக்கிற யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களே வந்து நம்ம எடுத்துக்கலாம், அவங்களே வந்து இன்னொரு இனத்தார் தான் சொல்லிட்டு பேசக்கூடிய ஒரு குரூப் இங்க இருக்கு. அப்படி இருக்கிறப்போ ஏன் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் நம்ம சொல்றோம்னா, அவன் இங்க வந்து ஏற்கனவே வாழ்ந்துட்டு தான் இருக்கான். வாழ்றப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஏங்க தமிழ் பேச தெரியாதா, இங்கிலீஷ் பேச தெரியாதான்னு கேட்குறீங்க. நாளைக்கு அவன் உங்களை கேட்பான். என்ன கேட்பான்னா, உங்களுக்கு ஹிந்தி தெரியாதான்னு கேட்பான். அதுக்கான விளைவை உண்டு பண்ணும் இங்க அப்படின்றத நம்ம எடுத்து காட்டுறோம். இப்போ ஒரு கோடி பேர் தமிழ்நாட்டுல வட இந்தியர்கள் வந்துட்டாங்க. அதுல ஒரு 50 லட்சம் பேர் வாக்கு வாங்கிட்டாங்கன்னா என்ன நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க? வாக்காளர் அட்டை வாங்கிட்டாங்க, என்ன நடக்கும்? அவன் இங்க இருக்கக்கூடிய அரசியலை தீர்மானிப்பான். இது ஒண்ணு. இன்னொன்னு, அவன் அடுத்த ஜெனரேஷனை உருவாக்குறான் பாருங்க, அவனோட பசங்க தான் ஸ்கூலுக்குள்ள வருவாங்க. அவன் பெரும்பான்மையா என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? இந்தி எனக்கு மும்மொழி கொள்கை ஹிந்தி வேணாங்கன்னு கேட்பான். ஹிந்தி உள்ள வந்துருது. இப்ப ஹிந்தி மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய மாநில மக்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வரப்போ தமிழ் ஒரு பக்கம் அழியும். இதை நீங்க சாதாரணமா ஒரு மொழி அழியுதுன்னு நீங்க பார்க்கக்கூடாது. மொழியோடு சேர்ந்து ஒரு இனமும் அழியும், ஒரு இனத்தோடு சேர்ந்து ஒரு சமூகமும் அழியும், அந்த சமூகத்தோடு சேர்ந்து ஒரு மார்க்கமும் அழியும். பெரும்பான்மை வட இந்தியர்கள் நீங்க பாத்தீங்கன்னா மாட்டிறைச்சி சாப்பிட மாட்டாங்க. அவன் மாட்டிறைச்சி எங்கெல்லாம் ஒரு கடையில நடக்குதோ அந்த பக்கம் போக மாட்டான். அவன் அந்த பக்கம் போகாததுனால அவன் என்ன சொல்ல விரும்புறான்னா, இங்க மாட்டிறைச்சி சாப்பிட்ற மக்கள் இழிவானவர்கள்னு சொல்றான்.
ம்.
தமிழ்நாட்டுல இப்பதான் வந்து மாட்டிறைச்சிக்கான அந்த இழி சொல் இப்பதான் கொஞ்சம் போயிருக்கு, முன்ன விட இல்லை, இப்போ கொஞ்சம் போயிருக்கு. மக்கள் வெளிப்படையா வந்து நாங்க தான் மாட்டிறைச்சி சாப்பிட்றோங்க, என்னங்க உங்களுக்கு பிரச்சனைன்னு பேசுற அளவுக்கு வந்துருச்சு. ஆனா வட இந்தியன் ஒருபோதும் வந்து சாப்பிட மாட்டான், சாப்பிட்றவனு கொன்னுடுவான். இது பல மாநிலங்கள்ல நடந்திருக்கு. இது இங்க நடக்கிறதுக்கான ஒரு விதை போடுற ஒரு விஷயம். இது வந்து சமூக பிரச்சனையை உண்டு பண்ணும். மொழி தானா அறிஞ்சிடும். மொழி தானா அறிஞ்சதுன்னா ரிலீஜியன் ஏன் சொல்றாங்கன்னா, ஒட்டுமொத்தமா வரக்கூடிய வட இந்தியர்கள் எல்லாமே இந்துவா இருப்பாங்க. ரொம்ப சொற்ப வட இந்தியர்கள் தான் இஸ்லாமியர்களா இருப்பாங்க. கிறிஸ்தவ வட இந்தியர்கள் நீங்க பார்க்கவே முடியாது. ஒரு வட இந்தியன் வந்து நான் கிறிஸ்தவன்னு சொன்னான்னா அவனை வந்து நம்ம வியப்பா பார்க்கலாம். பரவாயில்லடா, வட இந்தியாவில கிறிஸ்தவன் கேரளால இருப்பாங்க, ஆந்திராவில இருப்பாங்க, கர்நாடகால கூட இருப்பாங்க. ஆனா வட இந்தியாவுல இருக்கவே மாட்டாங்க. ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடியவர்கள் இந்துக்கள். இந்த இந்துக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வந்தாங்கன்னா இப்ப ஏற்கனவே ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, ஹோட்டல்ல உட்காந்து ஹலால் பண்ணிருக்கீங்களான்னு கேட்டாரு.
கோவாக்கெல்லாம் போயே இருக்க மாட்டார் போல.
இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அங்க பிரச்சனை வரும். அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம் வந்து திருப்பரங்குன்றம்னா ஒரு முன்னோட்டமா நம்ம இதை பார்க்கணும். இப்ப வட இந்திய மொழி நம்ம வரப்ப என்ன பண்ணுவோம்னா, என் மொழி தான் நாட்டையே ஆட்சி பண்ணுது, என் மொழி தான் நாட்டுல இருக்கிற எல்லாருமே பேசுறான். அப்ப மொழியோடு சேர்ந்து அவன் இனம் வந்துடுது, நான் தாண்டா அந்த நாட்டிலேயே பூர்வ குடின்னு நிற்பாங்க. அப்ப இங்கே ஏற்கனவே தொன்று தொட்டு இருக்கக்கூடிய தமிழர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் எல்லாம் ஒடுக்கப்படுவார்கள்ன்றதுக்கான ஒரு நிலை தான். ஒண்ணுமே இல்லைங்க. இங்க நடந்த இந்த மகா இதுன்னு சொல்லிட்டு ஒரு நடத்தினாங்க, கும்பமேளா நடத்தினாங்க பாருங்க.
கும்பமேளா.
அந்த கும்பமேளாவில் இவங்களுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருந்தது? ஒரு இந்தியன் ரயில்வேல நீங்க தமிழ்நாட்டுல ட்ரெயின்ல ஒரு கல் விட்டு அடிங்க, நீங்க எங்க இருக்கீங்க யாருன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சு வந்து சாதாரணமா ரோட்ல போயிட்டு இருக்கீங்க கைது பண்ணுவாங்க. சந்தேகத்தின் பேர்வையில் நாங்க இவர் ரெண்டு பேரையும் கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எத்தனை பேர் வீடியோ ஆதாரம் வந்திருக்கு, யாரையாவது கைது பண்ணாங்களா? ஏன்னா அவங்களுடைய மென்டாலிட்டி அவ்வளவுதாங்க. அவங்க இங்க வந்தாங்கன்னா என்ன நடக்கும்ன்றத நம்ம எடுத்துக்கணும். ஒரு இனமே அழிஞ்சு போறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மும்மொழி கொள்கையால உருவாகணும்னு நம்ம பேசுறோம். புரியுதுல?
ஓகே. இப்ப 2016 நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில வந்துட்டு seeman அவர்கள் வந்துட்டு தமிழ் இங்கிலீஷை தவிர எந்த மொழி, அதாவது ஹிந்தி கூட இருக்கலாம், அதுல என்ன வேணாலும் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் சரி.
இப்போ அவரு சொன்னதுக்கும் இப்ப போயிட்டு இருக்கக்கூடிய அந்த மும்மொழி கொள்கைக்கு என்ன வித்தியாசம்?
இல்ல, அவர் சொன்னதை வந்து சரியா படிக்காம நம்ம பேசக்கூடாது. அவர் என்ன சொல்றாருன்னா, மொழி கொள்கைன்னு ஒண்ணு எடுத்துட்டு வர்றாரு. தமிழ் தாய்மொழி கொள்கை, அதுக்கப்புறம் கல்வி பாடமா வந்து ஆங்கிலம் படிக்கலாம். மூன்றாவது ஒரு மொழி விருப்பமுள்ள மொழி, உலகில் உள்ள எந்த மொழி வேணாலும் படிக்கலாம்னு சொல்லுது. மும்மொழி கொள்கை அதை சொல்லுதான்.
ம்.
இந்தியாவில் உள்ள ஏதேனும் ஒரு மொழின்னு சொல்லுது. உலகில் உள்ள எந்த மொழி வேணாலும் கற்கலாம், விருப்பம் இருந்தால், கட்டாயம் இல்லை, விருப்பம் இருந்தால் கற்கலாம்னா அந்த மும்மொழி கொள்கையை நானே ஆதரிக்கிறேன்.
ஏன்னா நம்ம வெளிநாட்டுக்கு போறோம், பிரெஞ்சுக்கு போறோம், கொரியாவுக்கு போறோம், இல்ல வேற எங்கேயாவது போறோம்.
என்னங்க இவ்வளவு நேரமும் வந்து சமூகமே அழியுதுன்னு சொல்லிட்டு இப்ப வந்து அவரை சொன்னதுக்கு அப்புறம் ஆதரிக்கிறோன்றீங்க.
இருங்க இருங்க இருங்க, பிரான்ஸ்ல இருந்து 100 கோடி பேர் இல்ல ஒரு கோடி பேர் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஆள போறது இல்லை.
ம்
அங்க வந்து இங்க சொந்தம் கொண்டாட போறது இல்லை. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு குடியுரிமை இருக்கு, அந்த குடியுரிமையோட தான் இருப்பான். புரியுதுல்ல உங்களுக்கு நான் சொல்றது? ஆனா வட இந்தியாவில இருக்கிறவன் தமிழ்நாட்டுக்கு வருவான். தமிழ்நாட்டுக்கு வந்து எப்படி வந்து இங்க பிற மொழியாளர்கள் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்காங்களோ, இன்னைக்கு அந்த விழுக்காடுல வட இந்தியர்கள் அதிகமாவான். ஒரு டேட்டா உங்களுக்கு சொல்லணும்னா, ராஜஸ்தான்ல 1960க்கு முன்பு எடுத்த கணக்கெடுப்பு படி 15% இந்தி பேசினாங்க. கிட்டத்தட்ட 85% ராஜஸ்தானி மொழி பேசினாங்க. ஆனா இப்ப எடுத்த சென்சஸ் படி 5% ராஜஸ்தானி மொழி பேசுறாங்க, 95% ஹிந்தி பேசுறாங்க. உங்களுக்கு புரியுது இல்ல? மக்கள் வந்து அதை ஏத்துக்குவாங்க. எல்லாரும் பேசுறாங்க, நானும் பேசுறேன்னு ஏத்துக்குவாங்க. ஏத்துக்கிட்டாங்கன்னா ஒரு கலப்பு ஏற்படும். அங்க கலப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஒரு இனமே அழிஞ்சிடும். அந்த இவர் ராஜஸ்தானி யாரு, குஜராத்தி யாருன்னு தெரியாத அளவுக்கு இங்க நடந்துச்சு. பல சண்டைகள் நடந்தது அவங்களுக்குள்ள. அதெல்லாம் திரைப்படங்கள் வாயிலாகவே நிறைய சண்டைகளை காட்டியிருப்பாங்க. ஆனாலுமே வந்து அந்த மொழி அழிஞ்சுதா இல்லையா? அப்ப மொழி அழியும். இங்க மொழி அழியிறது பிரச்சனை கிடையாது. அதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா, ஏன் பிரான்ஸ் மொழியோ இல்ல கொரியன் மொழியோ நம்ம ஏத்துக்கிறோம்னா விருப்ப பாடமா தான் நம்ம சொல்லுவோம். கட்டாய பாடம்னு seeman அவர்கள் 2016 தேர்தல் அறிக்கையில சொல்லல.
ம்.
மொழிக் கொள்கை விருப்ப பாடமா உலகில் உள்ள எம்மொழியும் என் பிள்ளை கற்பான். எதுக்குன்னா அவன் வாழறதுக்கு. அவர் தெளிவா சொல்லிட்டு, நாங்க எல்லா மொழியும் கத்துப்போங்க, நாங்க வாழறதுக்கு, எங்கள் சொந்த மொழி தாய்மொழியை கற்போம், எங்கள் இனம் வாழறதுக்குன்னு சொல்லியிருப்பார். இதுக்கு மேல என்ன டெபினேஷன் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க வந்து அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குது? நீங்களும் சொல்லுங்க. இந்தியாவில் உள்ள ஏதேனும் ஒரு மொழியை விருப்ப மொழியாக நீங்க கத்துக்கலாம் மும்மொழி கொள்கையிலன்னு சொல்றதை விட்டுட்டு உலகில் உள்ள எல்லா மொழிகளையும் ஏதாவது ஒரு மொழியை கத்துக்கலாம்னு பாஜக சொல்லட்டும், மக்கள் ஏத்துப்பாங்க. ஏன் அது இந்தியா தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன் அது இந்தியாவுக்குள்ள இருக்கிற மொழியா தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்க? பிரெஞ்சு கத்துக்கிட்டோங்க, பிரான்ஸ் போட்டுங்க, இல்ல சைனா பாஷை கத்துக்கிட்டோம், ஜப்பான் மொழி கத்துக்கிட்டோம், இல்ல வேற ஏதாவது மொழி கத்துக்கிட்டோம், ஜெர்மன் மொழி கத்துக்கிட்டோம். அதெல்லாம் நீங்க போனீங்கன்னா அந்த நாடு பெரிய நாடுங்க, அந்த நாடு ஒரு வல்லரசு நாடுங்க. அந்த நாட்டுக்குள்ள நீங்க போயிட்டு நீங்க ஒரு வேலை வாய்ப்போ இல்லை ஒரு படிக்கவோ நீங்க போனீங்கன்னா அது உங்களுக்கு உதவும். வட இந்தியா ஒரு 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 பாலைவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலங்களுக்கு போய் நீங்க என்னங்க பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க அங்க இருக்கிறவனே?
இப்ப அதே போல இப்ப மிகப்பெரிய வல்லரசு நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அமெரிக்காவை சொல்லலாம்.
ம்
அமெரிக்கா அவ்வளவு பெரிய நாட்டிலேயே இங்கிலீஷ் மட்டும்தாங்க இருக்கு. அந்த இங்கிலீஷை வச்சுதான் வந்துட்டு காலங்காலமாக வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த நாடு வந்து தொழில்நுட்ப வளர்ச்சியிலையும் மற்ற வளர்ச்சியிலையும் அந்த நாடு வந்து உயர்ந்தோங்கி இல்லையா?
சரி. ம்
அப்ப இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல வந்துட்டு இப்ப ஹிந்தி கத்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம வந்து தமிழகத்தை வந்து இது பண்ண வச்சுக்க முடியுமான்ற மாதிரி நினைக்கிறீங்களா?
ஆமா, அதை தான் நம்ம சொல்றோம். இப்ப இங்க வந்து தமிழ் வந்து இவர் சொல்ற மாதிரி இருமொழி கொள்கை நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க வந்து சாதிச்சிட்டோம்னு சொல்றாங்கல்ல. தமிழ் வழக்காடு மொழியா இருக்கா? தமிழ் வழிபாடு மொழியா இருக்கா?
ம்.
உங்களுக்கு கேள்வி எழுதல. இருமொழி கொள்கை தமிழுக்காக பேசுற திமுக தமிழை வழக்காடு மொழியா இன்னைக்கு வரைக்கும் வாதிட்டு நமக்கு வென்று கொடுக்க முடியல. ஆங்கிலத்தான் வழக்காட்டுறோம். ஆனா நீங்க வட மாநிலங்கள்ல அவன் வென்றெடுத்துட்டான். அவன் இப்போ இந்தியில தான் பேசுறான், இந்தியில தான் வழக்காடுறான். அதே போல அவன் வழிபாட்டு மொழியில அவனுக்கு பிடிச்ச சமஸ்கிருதத்தை தான் வழிபடுறான். நம்ம சமஸ்கிருதத்துல இல்லாம தூய தமிழ்ல எங்களுக்கு வழிபாடு நடத்துங்கன்னா அதுக்கு ஐயங்கார் இல்லை, ஐயர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்புறாங்கல்ல. இதுதான் மும்மொழி கொள்கை வந்தா தமிழ் கத்துக் கொடுக்க ஆசிரியர் இல்லைங்கன்னு சொல்லி போயிடுவாங்க. இப்போ நீங்க பெரும்பான்மை மாணவர்கள் எடுத்துக்கங்க, எத்தனை பேருங்க பிஏ தமிழ் லிட்ரேச்சர் படிக்கிறான்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
எத்தனை பேர் படிப்பான்? ஒரு விழுக்காடு படிப்பானா? 2 விழுக்காடு. ஆனா பெரும்பான்மை படிக்கிறவங்க யாரு? டாக்டர், இன்ஜினியரு, அட்வொகேட்டு, அப்படி ஒரு சில சிஏ படிப்பான், பிகாம் படிப்பான், இதை படிப்பான், அதை படிப்பான். பிஏ தமிழ் லிட்ரேச்சர் படித்தவன் தான் தமிழ் ஆசிரியராக வர முடியும். தமிழ் ஆசிரியராக வர முடியலன்னா எப்படி தமிழ் போய் பாடம் எடுக்க முடியும்? அப்ப தமிழ் பாடம் எடுக்கிறதுக்கு ஆசிரியரே இல்லைங்க, தமிழ் பாடத்தையே ஒழிச்சிடலாங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து முடிச்சு விட்டுருவாங்க. அவ்வளவுதான் நடக்கும்.
ம்.
இதுதான் நடக்கும். மும்மொழி கொண்டு வந்தீங்கன்னா இதுதான் நடக்கும்.
இப்போ ஒரு நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துகிட்டாரு. அதுல வந்துட்டு தான் வாழணும் அப்படின்னா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மொழியும் வந்து கத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இவ்வளவு நேரமா வந்து ஹிந்தி வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து ஹிந்தியும் கத்துக்கலான்ற மாதிரி சொல்றாரு. சோ இந்த ஒரு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அவர் என்ன சொல்றாரு, விருப்பம் இருந்தா கத்துக்கலான்றாங்க. அதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுடைய ஸ்டாண்டு. ஸோ அது ஒன்றும் இது இல்லை. நீங்க எங்க மேல திணிக்காதீங்க, நாங்க விருப்பப்பட்டா படிப்போம் அப்படின்றதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டு.
இப்ப அதே போல ஹிந்தி வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் பொதுவா வந்துட்டு திமுகவினர் முழுமையா வந்து எதிர்க்கிறாங்க. ஆனா அவங்களுடைய பிள்ளைகளை வந்துட்டு ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்ற ஒரு பேஸ்மெண்ட்ல சிபிஎஸ்சில போய் சேர்க்கிறாங்க. அப்போ எங்களை போல இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்னா அவங்க எங்க போய் கத்துப்பாங்க? அவங்க கிட்ட காசு இருக்கு, பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. அப்ப நான் கத்துக்கணும், ஒரு விஷயத்த நான் புதுசா கத்துக்கணும் அப்படின்றவங்களுக்கு எங்க இருந்து அவங்க போய் படிப்பாங்க?
இல்லை இல்லை, நீங்க தவறான தகவல்களை சொல்றீங்க. தமிழகத்தில் இருப்பது இருமொழி கொள்கை தான், ஓகேங்களா? அரசு பள்ளிகளில் இருமொழிகள் தான் கற்றுக் கொடுக்கப்படுகிறது.
ஏன் இரு மொழியை தவிர வேற எந்த ஒரு மொழியும் கத்துக்க கூடாதுன்னு இல்ல, கத்துக்கலாம் இல்ல.
இருங்க இருங்க, தனியார் விருப்பம் இருந்தா கத்துக்கலாங்க தனியா. அரசினுடைய கொள்கை அப்படின்றது இருமொழி கொள்கை. அதை தான் நான் விளக்கிட்டேன் ஏற்கனவே, அதற்கான காரணங்களை சொல்லிட்டேன். அப்படி வந்தா இந்தி ஆட்சி மொழியாக வந்துடும், அந்த பிரச்சனைலாம் வரும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். இதுல தம்பி சொன்னதில் நான் வந்து ஒரு விஷயங்களை நான் வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப மிகைப்படுத்தி அவர் வந்து பேசினார். 1968லேருந்து இந்தி மொழி, அதாவது இருமொழி கொள்கை வந்து இங்கே வந்து இருக்கு. இதில் வடவர்கள் இங்கே அதிகமாக வந்துருவாங்க, பிற மொழியாளர்கள் இங்கே இருக்கிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவர் வந்து குற்றம் சாட்டினார். அதை தடுத்து அதற்கு அரணாக இருப்பது இந்த கடந்த 50 ஆண்டு கால ஆட்சி அப்படின்றத சொல்லலாம். இங்கு இருமொழி கொள்கை இருப்பதற்கும் இங்கு இந்தி ஆதிக்கம் இல்லாமல் இருப்பதற்கும் காரணம் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். அவரே சொன்னார், ராஜஸ்தான்ல வந்து 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி 85% பேர் ராஜஸ்தானி பேசுகிறாங்க, இப்போ 5% பேர் தான் பேசுகிறாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை தமிழகத்தில் வராமல் இருப்பதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அப்படின்றதை நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அதே போல் வழிபாடு பற்றி அவர் வந்து பேசினார். அதில் வந்து இப்போ அன்னை தமிழிலும் அர்ச்சனை அப்படின்றத கொண்டு வந்திருக்கிறாங்க. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்றத கொண்டு வந்திருக்கிறாங்க. அதையும் நான் பதிவு பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
எப்போ கொண்டு வந்தாங்க?
ஸோ இது தமிழர்கள் நீங்கள் படிச்சிருந்தா தெரியும், இந்தியா முழுக்க தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் வாழ்ந்தாங்க அப்படின்றத சொல்லுவாங்க.
நிகழ்ச்சியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த மும்மொழி கொள்கை குறித்து இப்போ ஒரு தீர்வு அப்படின்றது நம்மளுக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்றதுதான் இங்க உண்மை. சோ அந்த வகையில வந்துட்டு இது குறித்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க லாஸ்டா? சிறு குறிப்பு.
அதுதான் இப்போ இவர் சொன்னார் பார்த்தீங்களா, இந்த வழிபாட்டு மொழியா வந்து நாங்கள் வந்து அன்னை தமிழை அர்ச்சனை எப்போ கொண்டு வந்தாங்கன்னா இப்போதான் கொண்டு வந்தாங்க. இப்போ ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. 50 ஆண்டு கால திராவிட ஆட்சியில இப்பதான் கொண்டு வர முடியுது. காரணம் என்னன்னா திராவிடத்தினுடைய கொள்கை இல்லை, தமிழர்களுடைய அழுத்தம் தான். இதே போலதான் மொழி போருக்கான காரணம் திராவிடர்கள் இல்லை, தமிழர்களுடைய அழுத்தம் தான். தமிழர்கள் நாங்கள் எப்பவுமே எங்களுடைய மொழி பற்றோட, மொழியோட, இனத்தோட ஒன்றுபட்டு நிற்கிறோம். தமிழர்கள் சாதி மதமா பிரிஞ்சு நின்னீங்கன்னா வட இந்தியர்கள் வருவாங்க, தெலுங்கர்கள் வருவாங்க, கன்னடர்கள் வருவாங்க, எல்லாருமே வந்து உங்களை அடிப்பாங்க. ஆனா தமிழர்கள் மொழி இனமா ஒன்னா நின்னா எல்லாமே நமக்கு சாதகமா தான் இருக்கும். மும்மொழி கொள்கையை நாங்க எப்பவுமே எதிர்க்க தான் செய்கிறோம். மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுக்கு தேவை, இந்தியாவுக்கு வேணா தேவைப்படலாம். இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்கள் வேணா தமிழை தேடி தேடி படிக்கலாமே ஒழிய நரேந்திர மோடி அவர்களை தேடி தேடி படிக்கிறாரு, படிக்கட்டும். மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை.
அதே தான் என்னுடைய பார்வை. மும்மொழி கொள்கை அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று தான். அவர் பேசும்போது என்ன சொன்னார், அன்னை தமிழில் அர்ச்சனை அப்படின்றத இப்போதான் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாரு.
அன்னை தமிழ்
அவரை போய் ஒழுங்கா தேடி படிக்க சொல்லுங்க. அது கலைஞர் காலத்துல எப்பயோ கொண்டு வரப்பட்ட திட்டம். அது நீதிமன்றத்துல இவ்வளவு நாள் இருந்தது, இப்பதான் சாத்தியப்படுத்த முடிஞ்சிருக்கு.
சாத்தியப்படுத்துறது எப்பங்க?
முடிச்சிடறேன், நான் பேசி முடிச்சிடறேன்.
இல்லைங்க, இல்லை ஒரே நிமிஷம். ஒரே நான் இரவுல வந்து எங்க அப்பாவை எங்க புதைக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு வாங்க முடியும். ஆனா அன்னை தமிழ் அர்ச்சனைன்னு சொல்லிட்டு 50 ஆண்டுகளா வழக்காட முடியும். இதுதான் திராவிட ஆட்சியினுடைய சாதனை.
நான் சொன்னபடி மற்றவர்கள் இங்கு வரலாம், இங்கு இருக்கலாம், இங்கு வேலை செய்யலாம், அது எங்கள் பிரச்சனை இல்லை. ஹிந்தி மொழி எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதோ இல்லை வேற ஏதோ ஒரு மொழி எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், திணிப்பைத்தான் எதிர்க்கிறோம். விரும்பி படிப்பதாக இருந்தால் யார் வேண்டுமானாலும் படிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அரசினுடைய கொள்கை அப்படின்றது இருமொழி கொள்கை தான்.
இப்ப அரசோட கொள்கை வந்துட்டு இருமொழி கொள்கையாவே இருந்தாலுமே இப்போ அந்த மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் மிகுந்த அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இது குறித்து அரசு வந்து எந்த விதமான முடிவு எடுக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நன்றி.
வணக்கம்.